Kovai Avinashilingam பெண்கள் பல்கலைக்கழகத்தில் காலநிலை மாற்றம் மற்றும் பல்வேறு துறைகளின் எதிர்காலம் என்ற தலைப்பில் நடைபெற்ற பன்னாட்டு கருத்தரங்கத்தில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்கள். கோவை அவிநாசி லிங்கம் பெண்கள் பல்கலைக்கழகத்தில் இன்று காலநிலை மாற்றம் மற்றும் பல்வேறு துறைகளின் எதிர்காலம் என்ற தலைப்பில் மாபெரும் பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கை அவிநாசி லிங்கம் பெண்கள் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் பாரதி ஹரிசங்கர் தலைமை தாங்கினார். இந்த கருத்தரங்கம் ஆனது அவிநாசி லிங்கம் பெண்கள் பல்கலைக்கழக பொருளாதார துறை மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஆய்வு மையம் இணைந்து நடத்தியது. இதில் வெளிநாடுகளில் இருந்தும் உள்நாடுகளில் இருந்தும் ஐம்பது ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனை இத்துறை சார்ந்த நிபுணர்கள் இந்த கருத்தரங்கின் வாயிலாக ஆய்வு செய்து அதில் உள்ள சாத்தியக்கூறுகள் மற்றும் இடையூறுகள் குறித்து மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைத்தனர்.
அதாவது நம்ம வந்து முன்னாடி வந்து நம்மளோட பயாலஜிக்கல் கிளாக் படி பார்த்தீங்கன்னா லாங் கேப் அங்கே திருப்பி வந்து ஒரு செவன் தேர்ட்டி முடிச்ச பிறகு திருப்பி வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் மதியம் பிரேக் லஞ்சை முடிச்சுட்டு நைட்டு ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்மளோட டின்னர் முடிக்கணும். இது வந்து ஒரு ஜென்ரல் பயாலஜிக்கல் கிளாக். தென் இதுக்கப்புறம் நமக்கு ஒரு சின்ன டீப் ஸ்லீப் கிடைக்கும். நம்மளோட பிரெயினோட டெவலப்மெண்ட் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நைட் தூங்கி அந்த ஒன் டு டூ இருக்கு இல்லையா, அந்த டைம்ல தான் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள், நம்ம இன்னைக்கு நாளில் கடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அது வந்து ஒரு ஃபோல்டர்ல கொண்டு போய் போடணும். பிரெயின் எதையுமே என்னைக்குமே அழிக்காது, எதையுமே எரேஸ் பண்ணவே பண்ணாது, எல்லாமே சேமிச்சு வச்சுட்டு இருக்கோம். நீங்க நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நீங்க ஒரு ஒன்னாவது Particularly surface temperature is slowly increasing, almost one to one point five degree compared to nineteen, uh, nineteen fifty or nineteen sixty. The chemi-, uh, temperature is almost increased to one degree Celsius you know, compared to the uh, previous level. If you com-, uh, compare the pre-interstitial level, almost two point five degrees Celsius. Then yes, what will happen? Glaciers will melt and our Tiruchendur, Kanyakumari and Bay of Bengal, some of the, uh, uh, islands in Bay of Bengal will go into the sea. So it's very difficult to manage that one. And another thing is, when the sea level is rising, automatically